Hi Mimus, welcome to our channel Mimu Lifestyle. இன்றைக்கி ஆடி கிருத்திகை டே vlog தான் பார்க்க போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஸோ காலையில் எழுந்து வீடெல்லாம் க்ளீன் பண்ணிவிட்டு வெளியில் கோலம் போடலாம் அப்படின்னு சொல்லிட்டு கோலம் போடுறதுக்கு முன்னாடி வாசலெல்லாம் நல்லா க்ளீன் பண்ணிவிட்டு மஞ்சள் குங்குமம் வச்சுட்டு, மஞ்சள் வந்து அப்படியே தடவுறதை விட இந்த மாதிரி வந்து நீங்கள் இப்படி லைன் லைனாக போட்டிங்கன்னா அது வந்து நல்லா பதியும் வாசலில். பச்சரிசி மாவில் தான் கோலம் போடணும்னு நினச்சேன், பட் அது அரைக்க டைம் இல்லை. ஸோ நார்மல் கோலம் மாவுலேயே கோலம் போட்டாச்சு. ஆடி கிருத்திகை இந்த வாட்டி ஜூலை டுவெண்ட்டியத் சண்டே வந்தது. பட் ஆகஸ்ட் சிக்ஸ்டீன்த்தும் அப்படி சொல்கிறாங்க. ஸோ எது கரெக்டு அப்படின்னு சொல்லிட்டு தெரியல. சரி ரெண்டு நாளுமே வந்து கும்பிட்டுக்கலாம் அப்படின்னு ஜூலை டுவெண்ட்டியத்தும் பூஜை பண்ணேன், ஆகஸ்ட் சிக்ஸ்டீன்த்தும் நான் பூஜை பண்ணுவேன். ஸோ வீடெல்லாம் நல்லா தொடச்சிட்டு சாமி ரூம் வந்து த்ரீ ஃபோர் டேஸாகவே ஓப்பன் பண்ணல. ஸோ அதனால எல்லாம் க்ளீன் பண்ணிவிட்டு எல்லா சாமி ஃபோட்டோவையும் நல்லா துடைக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு எடுத்து வச்சேன். ஷார்ட்ஸ் வீடியோவில் சொன்ன மாதிரி இதுதான் அந்த மயில் இறகு, வீட்டுக்கு வந்த மயில் இறகு. பூஜை சாமானும் அம்மா வாஷ் பண்ணி தரேன் அப்படின்னு சொல்லிட்டு சொன்னாங்க. ஸோ பூஜை சாமான் அம்மா கிட்ட வாஷ் பண்ணுறதுக்கு கொடுத்துட்டு பூஜை ரூம் வந்து துடைக்கலாம் அப்படின்னு தொடச்சிட்டு இருக்கேன். ஸோ இது துடைக்கிறதே பார்த்தீங்கன்னா வெறும் தண்ணியில் வந்து துடைக்காம தண்ணியில் கொஞ்சம் மஞ்சள் மிக்ஸ் பண்ணி அந்த மஞ்சள் தண்ணியில் தான் வந்து ஃபஸ்ட்டு துடைச்சிட்டு அதுக்கப்புறம் பன்னீர் இருக்கு இல்லையா, ரோஸ் வாட்டர், ஸோ அதையும் போட்டு தெளிச்சுட்டு நல்லா தொடச்சிட்டு அதுக்கப்புறம் தான் வந்து கோலமே வந்து போடுவேன். அதே மாதிரி சாமி ஃபோட்டோ துடைக்கிறது கூட ஃபஸ்ட்டு வந்து சாமிக்குன்னு ஒரு ரெண்டு மூணு துணி இருக்கும் செப்ரேட்டாக, அது வேறு எதுக்கும் யூஸ் பண்ண மாட்டோம். ஸோ அந்த சாமி துணிலேயே வந்து ஃபோட்டோவை வந்து ஃபஸ்ட் அந்த பழைய மஞ்சள் குங்குமம்லாம் வந்து நல்லா தொடச்சிட்டு பின்னாடி முன்னாடி நல்லா தொடச்சிட்டு அதுலேயும் வந்து சாமி ஃபோட்டோலேயும் பன்னீர் தான் வந்து போட்டுட்டு கொஞ்சம் ஒரு ஃபியூ ட்ராப்ஸ் ஆஃப் பன்னீர் போட்டுட்டு அதுக்கப்புறம் தான் அந்த பன்னீரில் தான் சாமி ஃபோட்டோ வந்து துடைக்கிறது. தொடச்சிட்டு எப்பயும் போல் மஞ்சள் குங்குமம் வந்து வச்சுட்டு பூஜை சாமானுக்கும் வந்து மஞ்சள் குங்குமம் வச்சிடுறது. ஸோ எப்போவுமே எங்கள் வீட்டில் வந்து டெய்லியுமே அந்த ஷட்கோணம் கோலம் போட்டு தான் வச்சுருப்பேன். ஸோ டெய்லியுமே புதுசாக தான் போடுவேன். போட்டுட்டு அது மேலே தான் வேல் வைக்கிறது. முன்னாடியே சொன்ன மாதிரி அரிசி மாவில் போட சொல்லி ஒருத்தவங்க கமெண்ட் பண்ணியிருந்தாங்க கோலம். பட் எனக்கு அது நான் மறந்துட்டேன். இன்னொன்று எனக்கு டைமும் இல்லை அதை அரைக்கிறதுக்கு. ஸோ அதனால தான் இந்த வாட்டி நான் சாக்லேயே போட்டுட்டேன். இன்னொன்று அந்த பூஜை ரூமில் இருக்கிற ஸ்லாபே வந்து சாக் பீஸ் தவிர வேறு எதில் போட்டாலும் நிற்க மாட்டேங்குது. கோலம் மாவில் போட்டால் கூட நிற்க மாட்டேங்குது, அப்படியே வந்துடுது. ஸோ அதனால தான் சாக் பீஸில் போடுறேன். ஸோ இப்போது முருகருக்கு உகந்த Vetrilai Deepam வந்து ஏற்றலாம் அப்படின்னு ஆறு விளக்கையும் வந்து நல்லா க்ளீன் பண்ணி வாஷ் பண்ணி எடுத்துக்கிட்டு அதில் மஞ்சள் குங்குமம் வச்சுட்டு ஆறு வெத்தலையும் வச்சுருக்கேன். உங்களுக்கு வேணும்னா இந்த மாதிரி நீங்கள் அரேஞ்ச் பண்ணுறதுக்கு முன்னாடி வெத்தலைக்கு கீழேயே வந்து நீங்கள் பச்சரிசி கொஞ்சம் மஞ்சளில் மிக்ஸ் பண்ணி அது மேலே கூட நீங்கள் வெத்தலையும் தீபமும் வச்சு ஏற்றலாம். ஒரு ஒரு விளக்குலையும் வந்து அந்த வெத்தலையோட காம்பு ப்ளஸ் பச்சை கற்பூரம் கொஞ்சம் போட்டு திரி நல்லெண்ணெய் இல்லைன்னா நெய் ஊற்றி நீங்கள் விளக்கேற்றலாம். ஸோ சாமி ஃபோட்டோவில் இப்போ ரீசெண்டாக வந்து நான் இந்த மாதிரி ஒரு மஞ்சள் கயிறில் ஒரு இதை கட்டி வச்சுருக்கேன். அது என்னதுன்னு சொல்லிட்டு நான் வர ஷார்ட்ஸில் நான் சொல்கிறேன். ஸோ ஏன்னா அது உங்கள் எல்லாருக்குமே யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஸோ நான் சாமி ஃபோட்டோவுக்கு அபிஷேகம் பண்ணதில்லை, இப்போ வேல் வந்ததுலேருந்து தான் அபிஷேகம் பண்ணுறேன். ஸோ டியூஸ்டேஸ்லேயும் அப்புறம் இந்த மாதிரி ஏதாவது அக்கேஷ்னல் ஸ்பெஷல் டேஸ் இருக்கும்போது, இந்த மாதிரி கிருத்திகை அந்த மாதிரி இருக்கும்போது வேலுக்கு வந்து அபிஷேகம் பண்ணுறது. எப்போவுமே பாலில் தானே பண்ணுறோம், இந்த வாட்டி சந்தனத்தில் பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு சந்தனத்தில் தான் இன்றைக்கி அபிஷேகம் பண்ணேன். பண்ணிவிட்டு மஞ்சள் குங்குமம் வச்சுட்டு இன்னொருத்தவங்களும் கமெண்ட் பண்ணியிருந்தாங்க, இந்த மாதிரி வேல் முனையில் வந்து மஞ்சள் குங்குமம் வைங்க, இல்லைனா லெமன் வைங்க அப்படின்னு சொல்லிட்டு. அதனால் நான் மஞ்சள் குங்குமம் வச்சுருந்தேன். ஸோ இது வந்து நீங்கள் அந்த ஹோரை டைம்லேயும் விளக்கேற்றலாம், மதியம் அப்புறம் ராத்திரி. ஸோ இந்த ரெண்டு வேளையும் நீங்கள் விளக்கேற்றலாம். பட் எனக்கு வந்து அதிலலாம் பெரிய நம்பிக்கை இல்லை, இந்த டைமில் தான் ஏற்றணும் அந்த டைமில் தான் ஏற்றணும் அப்படின்ற ஒரு நம்பிக்கையெல்லாம் எனக்கு இல்லை. ஸோ நான் எப்போது எல்லாமே க்ளீனாக நீட்டாக பண்ணிவிட்டு எனக்கு ஒரு மன நிம்மதியோடு நான் எப்போ எல்லா வேலையும் முடிச்சுட்டு கும்பிட்றதும் அந்த டைமில் தான் வந்து நான் கும்பிடுவேன். ஸ்பெசிஃபிக்காக இந்த டைம் அந்த டைம்லாம் வந்து எதுவும் கிடையாது. அரளிப்பூ இந்த வாட்டி கட்டலை, கடையிலேயே வந்து வாங்கிட்டோம். நெய்வேத்தியமாக அம்மா பாயசம் செஞ்சுருந்தாங்க. எனக்கு வந்து தெரியும் ஸ்டீலில் வைக்கக்கூடாது அப்படின்னு, பட் என்கிட்ட இல்லை, சில்வர்லேயோ இல்லை காப்பர்லேயோ இல்லை. ஸோ அது வந்து சீக்கிரமே நான் மாற்றணும்னு இருக்கேன். மாற்றிட்டு நான் வைக்கிறேன் ப்ராப்பராக. முருகரை வந்து நம்ம நம்பினா நடக்கும் அப்படின்றது இன்றைக்கி நேற்று இல்லை, சின்ன வயசுலேருந்தே வந்து எனக்கு வீட்டில் சொல்லி சொல்லி வளர்த்தது. எங்கள் அப்பா பெரிய முருகர் டிவோட்டி அவர். ஸோ அதே தான் இப்போ கண்டினியூ ஆகுது அப்படின்னு சொல்லிட்டு நினைக்கிறேன். எவ்வளோ டவுன்ஃபால் வந்தாலும் கடவுள் காப்பாற்றுவாருன்ற ஒரு நம்பிக்கை வந்து எனக்கு இப்போ ரொம்பவே ஸ்ட்ராங்காக இருக்குது. ஸோ அந்த தைரியத்தில் தான் உங்கள் எல்லாருக்குமே சொல்கிறேன், கண்டிப்பாக வந்து நீங்கள் ப்ரே பண்ணுங்கள், உங்கள் எல்லாருக்குமே எல்லாமே நல்லது நடக்கும்.
நான் டெய்லி சொல்கிற சில ஸ்லோகம்லாம் சொல்லிவிட்டு நல்லா ப்ரே பண்ணிவிட்டு அவர்கிட்டேயும் பிளெஸ்ஸிங்ஸ் வாங்கிட்டு என் விரதம் வந்து முடிச்சுக்கிட்டேன். இந்த பூஜைலாம் முடிஞ்சோடனே வீடு பார்க்கவே ரொம்ப மங்களகரமாக இருந்தது.
ஸோ கொஞ்ச நேரம் கழித்து நான் வந்து பார்த்தேன், லைட்டெல்லாம் ஆஃப் பண்ணிவிட்டு வந்து பார்த்தா சாமி ரூமே வந்து அவ்வளோ மங்களகரமாக, அந்த விளக்கு வந்து அவ்வளோ அழகாக வந்து எரிஞ்சிட்டு இருந்தது. ரொம்ப சந்தோஷமாக இருந்தது பார்க்க. சாமியே வந்து ரொம்ப கலையாக இருந்தார், அந்த இடமே வந்து ரொம்ப கலையாக இருக்கிற மாதிரி எனக்கு வந்து ஃபீல் ஆச்சு. ஸோ இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா நம்ம வீடியோ லைக் பண்ணுங்கள், நம்ம சேனலையும் வந்து சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you for வாட்சிங். பாய்.